வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான ஆரஞ்சு கலர் பொர்ச்சுலோக்கா, நித்திய கல்யாணி, ஒரு புடலங்காய் இருக்குது, வாடாமல்லி, ஒரு கேந்தி. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா இந்த ரெமோவை பற்றி பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான செடி. இந்த ரியோ, சாரி, இது பேர் ரியோ, ரியோ பிளான்ட்டு. பாருங்கள், ஒரு இணுக்கு வச்சது தான் நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், இது டபுள் கலராக இருக்கும். இது வளர்க்குறது ஈஸி தான், இது மெயின்டெனன்ஸ் கம்மி தான். தண்ணி கொஞ்சமாக கொடுத்தா போதும். அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் கிளை விட்டு இவ்வளோ வளர்ந்துருக்கு. இது மாதிரி இந்த ரெமோ ரியோ, சாரி, ரெமோ ரெமோனே வருது. ரியோ பிளான்ட்டை, ரியோ, இந்த ரியோ பிளான்ட்டை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.